Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம பாண்டியனுக்கு கதிருக்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. இதை வந்து நம்ம கோமதி கிட்ட கேட்குறாங்க. கதிருக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வச்சியாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. அப்போது என்னங்க இது புதுசாக ஏதோ கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு. அப்போது பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இத்தனை நாள் மறைச்ச ஓகே, நான் தான் நேரடியாக கேட்குறேன்ல, ஒத்துக்கிறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை? எவ்வளோ பெரிய திருட்டு வேலை பண்ணியிருக்க, உன் அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என் பையன் வாழ்க்கையவே கெடுத்து வச்சிருக்கிற நீ அப்படின்ட்டு, ஏன் ராஜிக்கு என்ன குறைச்சலாம் அப்படின்ட்டு. அப்போது எனக்கு தெரியும்டி, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். ராஜி லவ் பண்ணது கதிரை கிடையாது, வேற யாரோ ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா. அவன் கூட ஓடி போகிறதுக்கு நகை துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு போக அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவ அழுதுட்டு இருந்தான்னு சொல்லி இவ வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் உன்னோட அண்ணன் குடும்பம் மரியாதையும் மானமும் போகக்கூடாதுங்கிறதுக்காக என் பையன் தலையில் பிடிச்சி கட்டி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி, எப்படி இருந்தாலும் அவன் நல்ல பையன் தான், நல்ல பொண்ணு தானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பொண்ணு கெட்ட பொண்ணுங்கிற இடத்துக்கெல்லாம் நான் வரல, ஆனால் என் பையன் சம்மதம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. அவங்க என்னமோ என் பையன் அவங்க நகையெல்லாம் திருடி தின்னுட்டான்னு சொல்லி என்னென்னமோ பேசுனாங்கல்ல, இப்போவே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் போகிறாங்க. வேண்டாங்க, தேவையில்லாமல் ராஜி அவமானப்படுத்தின மாதிரி ஆயிரும், தேவையில்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் நம்ம சரி பண்ணணுமே தவிர பிரச்சனை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, இவ்வளவு நாளாக என் பையன் மேலே போட்ட பழி, என் பையன் நகையை திருடி தின்னுட்டான்னு சொல்லி அவங்க அடித்த அடி, இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட தான் போகிறேன், கேட்குற கேள்வியில் தூக்கில் தொங்கட்டுவோம் அண்ணனுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு ஏதோ நகையை நம்ம அவங்க நகையை வச்சு தான் நம்ம வாழ்கிற மாதிரியும் ராஜியை டியூஷனுக்கு அனுப்பி தான் நம்ம சோறு பொங்குற மாதிரியும் பேசினாங்களே, அன்னைக்கு ஏன்டி நீ எதுவும் பேசலை, இப்போ போய் பேசுகிறேன், யாராவது ஏதாவது குறுக்க பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என் பையனுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு பாண்டியன் போகிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.